சென்னை காரப்பாக்கம் தங்கவேலு பொறியியல் கல்லூரி மற்றும் T.J. பொறியியல் கல்லூரியின் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை காரப்பாக்கம் தங்கவேலு பொறியியல் கல்லூரியின் 30வது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா, T.J. பொறியியல் கல்லூரியின் 24வது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தங்கவேலு பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் வெங்கடேசன், T.J. பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ் சுப்புராஜ் மற்றும் சென்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் பி வெங்கடேசன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து ECE துறை தலைவர் டாக்டர் சாந்தி வரவேற்புரையாற்றினார். இதனையடுத்து தங்கவேலு பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் வெங்கடேசன் 2024-2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை வாசித்தார். அப்போது கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் அதிகமாகி உள்ளது எனவும், அதிலும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பொறுத்தவரையில் 83% அதிகமாகியுள்ளது எனவும் பெருமிதம் தெரிவித்தார்.
I congratulate academic rank holders of April 2023, November 2023 and April 2024 and November 2024 rank holders. And I also congratulate cultural and sports prize winners of 2024 and 25.
தொடர்ந்து T.J. பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ் சுப்புராஜ் 2024-2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை வாசித்தார். அப்போது கல்லூரியின் தேர்ச்சி விகிதம் உயர்ந்ததற்கு பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
We proudly say we have increased around 80 percentage result compared with the last year result. Our faculty members have published so many research papers in reputed international journals. We have celebrated 18th graduation day on 27th April 2024. Many students participated in the Anna University zonal matches and won the various prizes. Around 203 students enrolled and participated in various types of cultural activities and won the prizes that was organized in the month of April 2024.
அடுத்து 100% மற்றும் 90 சதவிகிதத்திற்கு மேல் தேர்ச்சி விகிதம் பெற்ற பேராசிரியர்களுக்கு அகடமிக் எக்ஸலன்ஸ் அவார்டு வழங்கப்பட்டது. அடுத்ததாக பல்கலைக்கழக தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் இணைந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர்.